அன்பரசி விசுவாசிகளை இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். 1000 பேர் தான் பார்க்குறீங்க. பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். அன்பரசி வந்து ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. சுபாவோட கல்யாணத்தை வந்து உடனே வைக்கணும்னு தான் அந்த இடத்துல அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. எதுக்காக இவ ஜோசியரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அனன்யாவும் வசந்தும். ஒரு பக்கம் மனோஜோட டூப்ளிகேட் அப்பா அம்மாவும் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது, இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்தி வச்சா நமக்கு கொஞ்சம் கையில் காசு கிடைக்குங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டா அதுவே மிகப்பெரிய சந்தோஷங்கிற மாதிரி தான் மனோஜோட போலி அப்பா அம்மா வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து நல்ல ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், கல்யாணத்தை சட்டுப்புட்டுன்னு வச்சா ரொம்ப நல்லா இருக்கணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல மனோஜோட அப்பா அம்மா. உடனே வந்து அப்படிங்களா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்ம எதுக்கு வந்து நாள் கடத்திக்கிட்டு கல்யாணத்தை நல்ல தேதியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு மனோஜோட ஜாதகம் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, சுபாவோட ஜாதகத்தை கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து நம்ம கௌசல்யா அண்ணி வந்து அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஜாதகத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நாள் பார்த்து அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், வளர்பிறையில் தேதி வந்து குறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோசியரே ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னது அடுத்த மாதமா அப்படின்னு சொல்லி அன்பரசி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா அடுத்த மாதம் தானே சொன்னாங்க, அதுக்கே இழுக்கிறீங்க? இல்லை இந்த மாதமே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அன்பரசி. உடனே அண்ணனியை வந்து கிட்ட இழுச்சு பேசுகிறாங்க. நீ என்ன இன்னைக்கே கல்யாணம்னா கூட சந்தோஷமா வந்து சுபாவை அவங்க வீட்டுக்கு வந்து துரத்தி விடுறதுலையே குறியா இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் ஒன்றும் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லலை, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, இதைத்தானே ஓப்பனிங்லேயே சொன்னாங்க, திருப்பி அதே வந்து நிற்கிறேன், இந்த மாதமே கல்யாணம் பண்ணால் எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இதான் நம்ம வீட்டோட கடைசி கல்யாணம், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, சுபாவோட கல்யாணத்தை வந்து கிராண்டாக வந்து பண்ணணும்னு அத்தைக்கும் அந்த ஆசை இருக்கும்ல அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம அனன்யா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆமாம் இல்லை, இதான் நம்ம வீட்டோட கடைசி கல்யாணம், அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம நல்ல விதமாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து கிராண்டாக பண்ணோன்னு அந்த எண்ணம் வந்து தோண வைக்கிறாங்க பத்மாக்கு. அப்போன்னு பார்த்து என்னென்ன நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த காலத்தில் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏக போக இருக்குது, அப்படி இருக்கும்போது இன்னும் 2 நாளில் கல்யாணம்னு வச்சா கூட நம்மக்கிட்ட பணங்காசுக்கு பஞ்சமா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம நினச்சதை விட கிராண்டாக கூட கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு இங்கே நம்ம எல்லாருமே இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் இவங்க சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாப்பிள்ளையோட அப்பா. ஏன்னா அடுத்த மாதம் நான் வந்து வெளிநாடு ட்ரிப்பாக இருக்கும், அடிக்கடி வந்து ஃபாரின் மீட்டிங்லாம், அந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த நேரத்தில் வந்து ஷெடியூல் வரணும் அலாட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்புறம் நான் வந்து கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். அடுத்த மாதம் ஃபாரின் கிளைண்ட்டோட மீட்டிங் இருக்குன்னு சொல்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போகணுன்னு, அப்போ நான் இந்த மாதமே வச்சு போனேன் அந்த இடத்துல சத்தியமூர்த்தின்னு சொல்லிடுறாங்க விஸ்வாவோட அப்பா. நல்ல டேட்டா வந்து பாருங்கன்னொன்னே வளர்பறை 15ஆம் தேதி வந்து தமிழ் டேட்டை வந்து குறித்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஜோசியர் அப்பாடா உனக்கு ஓகே தானாங்கிற மாதிரி அனன்யா வந்து முன்னாடியே வந்து கெத்து காட்டுறாங்க. நம்ம அன்பரசி வந்து சுபா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஓகே தானே, சூப்பர் அணி, அனன்யாவை எப்போதும் போல் வந்து முட்டாளாக்கிட்டீங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னதுக்கு இந்த கல்யாணத்துக்கு இப்படி பேயாக பறக்கிறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அனன்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி தெரியுது. வசந்துக்கிட்டேயும் இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும், விடு, இவங்க டேட்டை வேணால் குறித்து வைக்கட்டும், ஆனால் கல்யாணம் வந்து நம்ம தங்கச்சிக்கும் நிச்சயம் மனோஜுக்கும் நடக்காத அளவுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன்னு வசந்தும் பேசுகிறாங்க. அப்படிங்கிறீங்க, சரி அமைதியாயிடுவோம், அப்போ தான் வந்து அடுத்த திட்டம் போடுறப்ப இவங்களுக்கு சந்தேகமே வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஜெயிக்காட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாணத்தை அந்த டேட்லேயே குறித்து வச்சிடலாம், எல்லாருக்கும் சம்மந்தம் தானே அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பரிபூர்ண சம்மந்தங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மனோஜோட தாய் மாமா வந்து அவங்க சொந்த வீட்டுக்கு வந்து வராங்க. அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வராங்க. பொண்ணை கூட்டிகிட்டு வந்தோன்னு வந்து இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்னதாக வந்து மனக்கசப்பு இருக்கும் போல இருக்குது. மனோஜோட அம்மா வந்து சுத்தமாக வந்து அவங்கள்ட்ட வந்து பேசவே இல்லை. அக்கா எனக்கு தெரியும்க்கா, நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா, நான் உனக்கு அவ்வளோ பெரிய பாவம் வந்து பண்ணி வச்சுருக்கேன், என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல தம்பி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அக்கா நான் தாம்பூலம் தட்டோட வந்திருக்கேன், நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவன் என்ன இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கான், எதுக்கா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீ ரோசக்காரி அக்கா, நான் பண்ண பாவத்தினால தான் நீ என்கிட்ட பேச மாட்டே, அதுக்கு நான் அனுபவிக்கிறேன்க்கா, என் பொண்ணு என்னக்கா பாவம் பண்ணி வச்சா, நிச்சயம் வந்து அவளை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தாம்பூல தட்டை வந்து கொடுக்குறாங்க. என் பொண்ணை உன் வீட்டுக்கு மருமலை ஆக்கிக்கணும் தான் எனக்கு ஆசைன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. வேற ஏதோ காரணமாக தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்க அப்பா. ஆனால் திடீர்னு வந்து பொண்ணு தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அவங்களுக்கு. என்னடா அது இந்த வீட்டில் தான் நம்ம வந்து வாழணுமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த பொண்ணு ஒரு பக்கம் நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நான் ஏன் சொல்கிறேன்னா மாமா தான் என் கனவுல வந்து வந்தார், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம சொந்தம்லாம் திருப்பி விட்டு போகக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி மாமா வந்து கனவுல வந்து பேசினாரு. நானும் நீயும் சம்மந்தி ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறது, மனோஜுக்கு தான் உன் பொண்ணை கொடுக்கணும், அப்போ தான் நீ செஞ்ச பாவம்லாம் போகும்னு மாமா கனவுல வந்து சொன்னாருக்கா, அதனால தான்க்கா இப்படியெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே, நீ மன்னிச்சிட்டேன்னா மாமாவோட வாக்கு உண்மைன்னு சத்தியம் நீ நம்புனேன்னா இந்த பூவை எடுத்து சாமி படத்துக்கு மாமா கொஞ்சம் வச்சுட்டு மிச்ச பூவை நீ உன் மருமகளுக்கு வச்சேன்னா சந்தோஷம்னோடனே, ஏய் பெரியவங்க கூப்பிட்றாங்களே போடின்னு சொல்லி அவங்க பொண்ணு வந்து சத்தம் போட்டோன்னே அப்படியே அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வாடியே மருமகளே, இவ தான் என் வீட்டு மருமக, ஃபர்ஸ்ட் எடுத்தானே வந்து அன்பரசிக்கு வாக்கு கொடுத்தோங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சாலும் அவங்க புருஷனே வந்து கனவுல வந்து சொல்லிட்டாங்கங்கிற ஒரே காரணத்தினால சரிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல மனோஜோட அம்மா.
இதுக்கு பின்னாடி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. வாசலில் யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனன்யாவும் வசந்த் தான் நிற்கிறாங்க. 50,000 ரூபா கிட்ட பணம் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆக்டிங்க்கு 50,000 உனக்கு கொடுத்துட்டேன், இன்னும் எவ்வளோ வேணான்னு கேளு சரியா அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அனன்யாவும் வசந்தும் வந்து மனோஜோட தாய் மாமான்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கும் நம்ம மனோஜுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அது கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நிச்சயம் நம்ம இந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அனன்யாவும் என்னை பொறுத்தளவு ஜெயிக்கணும், தோத்துறக்கூடாது, அனன்யா எப்போதும் அதுதான் எனக்கு தேவைங்கிற மாதிரி அவங்களுக்கு தன்னை தனியாக வந்து பாராட்டுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஏங்க நம்ம பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கணும்ல, ஏய் நம்ம பொண்ணு வந்து ரொம்ப தங்கம், அவளை எடுத்தோன்னே வந்து நான் கொடுத்துட முடியாது, பணக்கார வீட்டுக்கு வந்து மருமகளாக போகணும், அப்போ தான் நான் நினச்சதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடைய முடியுங்கிற மாதிரி அவரு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் அனன்யா வசந்த் வந்தோடனே உங்கள் பொண்ணை நாங்கள் மனோஜுக்கு கேட்க வந்திருக்கோம், என் பொண்ணு எப்படி இருப்பான்னு தெரியுமா, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல வந்து அனன்யாவை சத்தம் போடுற. உடனே நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் 1 கோடி ரூபா பணம் தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனது 1 கோடியா? நீங்கள் உங்கள் பொண்ணை பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க எவ்வளோ தந்துட போகிறாங்க, 10 ரூபா தருவாங்களா மிஞ்சி மிஞ்சி போனால்? நீங்கள் என் பேச்சை வந்து கேட்டிங்கன்னா 1 கோடி ரூபா தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏமாத்திர மாட்டீங்களே, சத்தியமாக தரேன்யா, அதை விட அதிகமாகவே தரேன், நீங்கள் பணம் தரேங்கிறீங்க நம்பலாம்ல, நான் தான் தரேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க இதனால் உங்களுக்கு என்ன லாபம், மனோஜுக்கு வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுனால? அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம், நான் சொன்னதை செஞ்சேன்னா உனக்கு தான் 1 ரூபாய்க்கு மேலேயே தரேன்னு சொல்லிட்டேன்ல. அப்படியா மேடம், அப்போனா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி விஷயத்த வந்து அனன்யாவும் வசந்தும் வந்து சொன்னதுனால தான் இப்போ மனோஜ் வீட்டுக்கு போயிட்டு பழசெல்லாம் மறந்துட்டு அவங்க சம்பந்தம் பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. அனன்யாவை பொறுத்தாலும் வந்து சுபாவுக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த பொண்ணுக்கும் மனோஜுக்கு தான் கல்யாணம்.